கீழே கை விட்டுரு அப்படியே.
இன்னைக்கு ஆடி அமாவாசையில இந்த படத்துக்கும் நம்ம டைரக்டர்ஸ்க்கும் திரையுலகுக்கும் கிடைச்சிருக்குது என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கருடரா அவரே வந்து ஆசீர்வாதம் பண்ணாரு. அதனால நிச்சயமாக மீண்டும் இந்த படம் எல்லார் ஆதரவோடும் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறும் என்பதில் எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அவர் சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் ஃபைட் அப்பதான் பிரபாகர் பிறந்தாரு. விடுதலை புலி பிரபாகரன் மேல் அவர் வைத்திருந்த பற்றின் காரணமாக தன்னுடைய மூத்த பிள்ளைக்கு விஜய பிரபாகரன் வச்சார் பேரு. அதையே நம்ம படத்திலையும் கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் மிக பிரம்மாண்ட வெற்றி பெற்றது.
நம்ம கேப்டன் அவர்களோட புகழை 30 ஆண்டுகள் கழித்து, ஏறக்குறைய 34 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் தமிழகமெங்கும் அல்லாது உலகமெங்கும் அவர் புகழை நிலைநிறுத்த கேப்டன் பிரபாகரனை நாங்கள் அவர் பிறந்த நாள் அன்று உலகமெங்கும் ரிலீஸ் செய்ய இருக்கின்றோம். டிஜிட்டல் முறையில் நாங்கள் வந்து முதல்ல ஃபிலிமில் அதை ஷூட் பண்ணியிருந்தோம். இப்போ அதை நல்லா டிஜிட்டல் பண்ணி உலகமெங்கும் இப்போ ரிலீஸ் பண்ண இருக்கோம். இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஒரு மாதம் முன்னாடி வந்து எங்கிட்ட வந்து அந்த படத்தை காமிச்சாங்க. நான் நினச்சேன் இந்த படம் 30 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத ஒரு சந்தேகத்தோடு நானே ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த படத்தை திரும்பி பார்க்கும்போது 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எடுத்திருந்தா கூட இன்னைக்கு எடுத்த மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் சாரோட நேற்று நான் உட்காந்து பேசின மாதிரியோ, அவரோட அந்த ஃபைட் சீக்வன்ஸ் உட்காந்து பேசின மாதிரியும் எல்லா ஷார்ட்ஸுமே வந்து இன்னைக்கு எல்லா வசதிகளும் இருந்து மற்றவங்க எடுக்கிற மாதிரி என்ன என்ன வசதிகளும் இருந்து எடுத்தாங்களோ அதே வசதிகளோடு எடுத்தால் 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. மிக பிரம்மாண்டமாக அதை வந்து டிஜிட்டல் பண்ணி இன்னைய தரத்துக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ தான் நான் மறுபடியும் வந்து 2 நாளுக்கு முன்னாடி வந்து எல்லாம் முடித்த பிறகு அந்த படத்தை பார்த்தேன். 91 ஏப்ரல் 14 அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன ஒரு உணர்வு இருந்ததோ அதே உணர்வு இன்றைக்கி எனக்கு அந்த உங்களை எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு உணர்வு இருக்குது. 90 ஃபுல்லாக இந்த படத்துக்காக ஏறக்குறைய நாங்கள் ஒரு 40,000 கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுக்க பயணம் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் இருக்க எல்லா காடுகளிலும் நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். விஜயகாந்த் சார் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டால் கூட எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும். ஆனால் வந்து விஜயகாந்த் சாரால் எந்த ப்ராப்ளமும் எனக்கு வந்ததில்லை. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே அவர் ஒரிஜினலாக தான் பண்ணார். எல்லா ஷாட்ஸும் ஒரு 4 தடவை வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய விபத்துகள் கூட ஏற்பட்டது. அதாவது வந்து என்னென்னா மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு 60 அடி ஹைட்டில் வந்து ஒரு ரோப் கட்டி மேலே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ட்ராவல் பண்ணும்போது அந்த ரோப் அருந்து அவர் வந்து ஒரு கீழே விழுந்தார். கீழே விழும்போது நல்ல வேலையாக ஒரு புதர் மேலே விழுந்தார். ஒரு பெரிய பாறை, அந்த பாறை மேலே விழுந்திருந்தாருன்னா உண்மையாகவே அது வந்து அன்னைக்கு நாங்கள் வந்து கேப்டனையே பார்க்க முடியாமல் கூட போயிருந்திருக்கோம். ஆனால் கடவுளோட அருளால் வந்து அந்த புஷ் புதர் மேலே விழுந்தார். விழுந்து அப்படி எழுந்து உடனே எழுந்து நின்றார். உடனே அவருக்கு ஆனால் வந்து பேக் போனில் ஒரு சின்ன ஒரு பெயின் வந்துடுச்சு அவருக்கு. மெதுவாக எழுந்து கை மேலே வந்து ஷோல்டர் மேலே கை வச்சுக்கிட்டு செல்வமணி உடனே அடுத்த ஷார்ட் எடுத்துரு, ஒரு க்ளோஸ்அப் மாதிரி ஏதாவது இப்போ எனக்கு அடிபட்டுச்சுன்னா ஸ்டன் மாஸ்டர் வந்து அடுத்த சீக்வன்ஸ் இது மாதிரி பிரம்மாண்டமாக பண்ண மாட்டார் அப்படின்னு வந்து என் தோளில் கை போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நின்னார். என் கூட ஏதோ பேசுகிற மாதிரி நடித்தார். உண்மையில் அவருக்கு சொல்ல முடியாத வலி. அப்படியே நின்றுட்டு ஒரு க்ளோஸ்அப் எடுக்க சொன்னார். எடுத்துட்டு என்னையே வந்து பிரேக் பண்ண சொன்னார். நான் ஒன்று சார்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் வந்து உங்கள் ஷாட் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் போங்க, நாங்கள் வேறு ஷாட்லாம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அவரை வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு வேறு ஷாட்லாம் எடுக்க ஆரம்பித்தோம். மாஸ்டருக்கே வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல. என்ன செல்வமணி நம்ம ஷார்ட்ஸ் எடுக்க இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குன்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் ஆர்டிஸ்ட்லாம் வேறு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன் அதில் இருக்காங்க, அவங்க ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிறாங்க சார், அதனால் அவங்க ஒர்க்கை முதல்ல முடிச்சிருவோம்னு சொல்லி அப்படியே மேட்ச் பண்ணி அமிச்சோம். அதாவது தனக்கு அடிபட்டால் அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் ஸ்டன் மாஸ்டர் அடுத்த ஷாட்டை வந்து இது மாதிரி வந்து ரிஸ்கான ஷாட் எடுக்க மாட்டாருங்கிற ஒரு இதில் வந்து அந்த விஷயத்தையே வெளியே தெரியாமல் வந்து எங்களோட நடித்தார். இது மாதிரி நான் வந்து ஒரு 100 விஷயத்தை நான் சொல்லலாம். எந்த வசதியுமே இல்லாத நேரத்தில் சாலக்குடியில் நாங்கள் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 300 அடி ஃபால்ஸில் வந்து கயிறு கட்டி விஜயகாந்த் சாரே அதில் மேலே ஏறினார். அது ஃபுல்லாக வழுக்கல் பாராது, 300 அடி ஹைட் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸை வந்து தண்ணியில் ட்ராவல் பண்ணி நாங்கள் ஏறி மேலே ஏறி முடிஞ்ச உடனே மேலே இருக்கிற டேம் வந்து திறந்துட்டாங்க. திறந்துட்டா நாங்கள் எல்லாம் ஓடுறோம். கீழே வந்து கிரேனில் ஷார்ட் எடுத்துக்கிட்டோம். கிரேனில் வந்து ஒரு கேமரா இருக்குது. அடித்த அடியில் வந்து தண்ணி வந்து அடித்த அடியில் கிரேன் ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர் வந்து தள்ளி போயிடுச்சு. கேமரா அசிஸ்டன்ட் என்ன பண்ணார், அந்த கேமராவை கழட்டிட்டு உடனே ஓட ஆரம்பித்தார். கிரேனை யாராலும் எங்களால் எடுக்க முடியல. 1.5 கிலோமீட்டர் போயிருந்தது. அந்த கிரேன் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வலிமையாக இருக்கணும். அந்த கிரேன் வந்து பெண்டாகி அப்படி கடந்தது. ஒருவேளை நாங்கள் எதாவது மாட்டியிருந்தால் அன்றைக்கி எல்லாருமே பெரிய ஆபத்தில் மாட்டியிருப்போம். இது மாதிரி வந்து அன்றைக்கி எந்த வசதியுமே இல்லாத காலகட்டத்தில் பல்வேறு ரிஸ்க் எடுத்து நாங்கள் அந்த படத்தை பண்ணோம். இன்றைக்கி அந்த கஷ்டம் வந்து இன்றைக்கி அந்த படம் பார்க்கும்போது கூட நேற்று தான் அந்த படம் எடுத்த மாதிரி இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது நான் நேற்று தான் விஜயகாந்த் சாரோட உட்காந்து பேசின மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஷாட்டும் வந்து அது ட்ரெயின் ஷாட்டாக இருக்கட்டும், குதிரை ஷாட்டாக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூரில் வந்து அந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெலாம் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்து பிளாட்ஃபார்மில் கூட நடக்க முடியாது. நாங்கள் வந்து மெயின் ரோட்லேயே அன்றைக்கி வந்து விஜயகாந்த் சார் கலெக்டர்கிட்ட பேசி ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தார். ராவுத்தர் வந்து எங்கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டார். டேய் உனக்கு வந்து பணத்தை நான் வந்து காரில் அனுப்பிச்சா பண்ண முடியாதுடா, ட்ரெயினில் தாண்டா அனுப்பணும் உனக்கு பணத்தைன்னார். அந்த அளவுக்கு வந்து பல்வேறு இதில் வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் அந்த படத்தை எடுத்து முடித்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் இன்றைக்கி நான் அந்த படம் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இல்லாத அளவுக்கு டிமாண்டு. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் சொன்னார், சார் எல்லா ஏரியாவுமே வந்து நான் ஷோ கொடுத்தாச்சு சார், ஏறக்குறைய 500 தேட்டர் வந்து நாங்கள் வந்து இதை பிளாக் பண்ணியிருக்கோம் சார். ஒவ்வொருத்தருமே வந்து பழைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே ஃபோன் பண்ணி எங்களுக்கு படம் கொடுங்க, எங்களுக்கு படம் கொடுங்க கேட்குறாங்க. அதாவது படத்தை கூவி கூவி விற்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் 30 வருஷம் கழிச்சு கூட ஒரு இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குன்னா அது வந்து விஜயகாந்த் சாரோட உழைப்பும் அவரோட ஆசையும் தான் காரணம். இன்னைக்கு உங்கள் எல்லாரோடைய பார்வைக்கு அவரோட பிறந்தநாள் இன்னைக்கு ஆகஸ்ட் 25 ஐயா சாரோட பிறந்தநாள் 22ஆம் தேதி இந்த படத்தை வந்து தமிழகமெங்கும் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் நான் ரிலீஸ் பண்ணுறோம்.